PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முடியாது. அட பாவி, பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதென்னே, தங்கி துயராலே துடிப்பதென்னே. பெண்ணாக பிறந்து புவி மீது அலைந்து
தனியாக தவிப்பதென்ன, துணையின்றி துடிப்பதென்ன?
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கா,
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கு
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை காண்பதற்கா, எழுதாத கடிதங்கள் உன்னை ரசிப்பதற்கா, அன்பின்றி காதலால் எனக்காக நீயும் வாழ்ந்தாத போது எங்கள் பிறகு உன்னை நினைத்து துடித்து
பெண்ணாக புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதென்ன, துணையின்றி துடிப்பதென்ன?
பூந்தேனில் உன்னை வைத்து ஊறிட்டேன் அன்பே உனக்காக. பூந்தேனில் உன்னை வைத்து ஊறிட்டேன் அன்பே உனக்காக. பூ போல் கனிந்திட நெஞ்சம் மீட்டிக் கொண்டேன் இன்று தன்னைக்காக. அன்பே உனக்காக நான் எனக்காக நீ வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும். உன்னை நினைத்தேன் நெஞ்சில் துடித்தேன் விதி மாறி அமர்ந்தது.
கடைசி எச்சரிக்கை வர முடியுமா முடியாதா?
கண்ண கை செத்துருவேன்,
ஐயோ
ஆ அங்க வச்ச சாகு வராது. எங்கன்னா லைன் அடிச்சுக்கிறாங்களா பாரு.
டேய், என்ன சொன்ன கேட்டையா?
ஆ அங்கே தான் பிடிக்கணும். கொம்புல புடி, கொம்புல புடி, லைட்டா புடி, கீழே இருக்கிற மைக்கை புடி. ஆ மைக் அதே தான். ஓ மைக்கை பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏ செத்துட்டு போறடாவா? செத்துறாவா? காப்பாத்துறாங்களா?
மச்சான் மச்சான் வாணா மச்சான்.
நான் செத்துருவேன்.
ஐயோ ஐயோ, ஏ குட்டு.
சாவட்டம் ஒண்ணுதான்.
டேய், அவளை சாவு சொல்றா, அவளை சாவு சொல்லு.
ஆ உம்மால செத்துடு செத்துட
சாவடி. டேய், அப்படி இருந்தாலும் கூட அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
கூட என்ன பண்ணுவ?
அவ பிணத்தின் மீது ஏறி அவளை ஒரு அரை மணி நேரம் புடுங்கினா தான் அவளை.
ஏன்னா மயான கொள்ளைக்கு காளி பேச ஆடுறாள் இவரு.
டேய், விட போவது கிடையாது. போய் போ.
ஆ
என்ன உன்னை இப்பதானே பார்த்தேன் உன்னை நான்.
நான் ஒரு வாட்டி
கையெடு, எடு, உள்ள போ.
நான் நான் ஒரு வாட்டி நான் சின்ன பையன் தான்டா.
உள்ள போ. டேய், என்னவோ நினைச்சு இப்பதானே பார்த்தேன் உன்னை.
ஓ
பாப்பி, ஏய், ஓர ஓரமா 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 ஓரமா.
ஐயோ அம்மா, அட பாவி, அட பாவி, காப்பாத்துங்களே.
உம்மால நம்மள பட உம்மால கத்தாத வர்றியே. ஏய் கச்சி கம்மி.
டேய், குமாரே.
வர வர ஏய்.
ஏய் என்ன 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 என்னடா இது?
ஆ
என்ன இது?
ஆ ஐயோ, எறும்பு கடிக்கிறதுடா பாய்.
ஏய்
ஆத்தா சோன புடுங்குது.
ஏய், அது என்ன அம்மா சோப்பாது உள்ள விட்டா தேய்ச்சிக்கிறேன். சோப்பாது சோப்பாடா இது? என்ன வாட்டமா போட்டு தேய்க்கிறேன் உள்ளாவா?
உன்னால தண்டா பாவி. ஐயோ,
என்ன உடம்பெல்லாம் வைக்க?
ஊரா முட்டு பொண்ணை வைக்கா போற நாய் சிறப்புற மாதிரி சிறப்புற. வைக்கா போறக்கார வந்து உன் சூத்த கீ சிறப்பான்.
ஏய், நான் உன்னை காவல உட்கார வச்சேனே, என்ன பண்ண?
என்ன பண்ண? வைக்காலாம் வாரி போர் போட்டு வரேன். மேல ஒரு சான்ஸுக்கு எத்தனை கொடுத்த என்ன முறை முறைக்க வைக்க
ஏய், இனிமே நாம் இங்க இருந்தால் நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடிடலாம், ஓடிடலாம்.
வாடா விட்டுலாம். அவ்வளோ வைக்க வாரி போடுற வைக்க பொருள் மேலாந்துக்கிறாமா வாயை போந்துக்கணும்.
அடப்பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேடா.
நான் வேண்டும் வேண்டும் கேட்டேனே,
ஏய், உம்மால கருப்பு போனா என்ன?
ஏங்க அங்க தொட விட மாட்டேங்கிறீங்க?
எதனா சோப்பு எடுத்து தடவிக்கு போடு.
முடியாதுடா,
திருமணம் செய்து கொள்ள முடியாது உன்னை. ஓடி போயிடு,
ஏய்,
எடுத்து விட்டு போக முடியாது.
எடுத்து விட்டு
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
சொல்றா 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 சொல்றா.
வேலை முடிஞ்சுதா வீட்டுக்கு கிளம்பு போய் அம்மா வர சொல்ல போ.
போ, போ சொல்லு, போ, ஓடி போ, போக.
போக முடியாது.
சரி, அண்ணவா பாரு சரியா? யாதி யாதி நெஞ்ச போட்டு செய்யலாமா? அது யாதி யாதி நெஞ்ச போட்டு செய்யலாமா? என்ன
முடியாது, முடியாது.
முடியாது நீ.
நீதிமன்றம் சென்று மன்னிடம் சொல்லிவிடு.
ஐயோ,
அம்மா, அம்மா நீலமங்கலமா போக போற? எங்கம்மா போற? அம்மா அம்மா ஐயாது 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 ஐயாதம்மா ஐயாது. நல்லா கரப்பத்தான்.
போல.
ஐயாதம்மா ஐயாது. எங்க போற? எங்கம்மா போற?
நீதிமன்றம்
போவாத. சாக்லேட்டு, மம்மு, பொத்துக்காத்து, கிருமி பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கி தரேன்னா நீலமங்கலமா போக போகிறா. தச்சூர் ஆரோக்கியசாமி இருந்தால் பார்த்தேன்னு சொல்லு.
டேய் ஏ பையா, வாங்க. யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. அவனுக்கு எப்ப ஐஸ் வைடா, அவனுக்கு எப்ப ஐஸ் வைடா.
என்னது உம்மால தள்ளி போறது நீ ஐசி வைக்கிறது நான். ஒரு சான்ஸ் கேட்டு கொடுத்தா என்னம்மா அந்த குளிர்ல? அப்படின்னா நான் எல்லாத்தையுமா சாட போறேன்.
படரே, என்னை காப்பாத்துறடா, நீதிமன்றம் போகலாமாவா?
போகக்கூடாதுன்னா
ஐயா என்னை திருமணம் செய்து கொள்ளுங்க ஐயா.
அழாதவா அம்மாண்ட பாய்ச்சி கொடுத்துட்டு
ஓடு
காய்ச்சி வச்சு ரொம்ப போட முடியாது.
உனக்கு ரொம்ப அது என்னடா பாடி இந்த மாதிரி பண்றீங்க?
வாங்க நீதிமன்றம் சென்று மன்னரிடா
என்னை பற்றி சொல்லிவிட்டால் என் நிலைமை என்னடா?
ஐயா திருமணம் செய்து கொள்ளுங்க ஐயா.
நீ மாத்தா காலை கையை நீங்க வந்து போ. என்னை காப்பாத்துறடே.
நமக்குத்தான் ஆபத்து. ஏழை பெண்ணாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
ஐயோ பயமா இருக்குடா.
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறாய்.
ஏய், ஒரே வரி சொல்றா, ஒரே ஒரு வழி சொல்ல ஓட்டிடுறா.
எண்டி வயிறு இது.
ஐயோ நீங்களாச்சும் பண்ணிக்கங்களேன் தயவு செய்து. எங்க அப்பா என்ன திட்டுவாங்க வீட்டுக்கு போனா.
வீட்டுக்கு போவாத, நான் தனியா ரூம் கட்டி தரேன்.
ஆ
டேய், நீ ஒரு பக்கம் முத்திரை போடு, ஒருத்த போட்டு வச்சுக்கிறான் பாரு முத்திரை. ம், ஒரு வழி சொல்றேன்.
நான் கட்டிக்க.
கட்டிக்க தேவையில்ல. டேய், நீ கிடக்கிற கட்டிக்கிற கட்டின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியும் கால் கலக்கி முடிச்சு வேறு கட்டிக்கேட்டா.
ஐயா, நீதிமன்றம் சென்றானா நமக்குத்தான் ஆபத்து.
ஐயோ பயமா இருக்குடா. டேய்
வைக்க போர் உள்ள தள்ளி போனே, அப்ப பயமா இல்லையா?
சொல்லலாம்.
அவள் இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் கொண்டு வா காது.
ம், என்ன சொல்ல போறது இல்லை. உன்னையே நான் கண்டிப்பாக
திருமணம் செய்து கொள்கிறேன். மாலை தொடோ
ஏய் சூத்தி, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். என்ன அந்த சரி பிடிச்சி இருப்பீங்க.
திருமணம் செய்ய மனைவிடாவா?
சாமி
புறா
அதுதான் கெட்டி
உனக்கு எனக்கு
என்னங்க
சுகந்தி, நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
என்னங்க? ஆமாங்க.
நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வந்திருக்கிறார் பார்த்தாயா?
அப்படியாங்க.
அதோ வா, அதோ வா.
அண்ணா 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 அண்ணா
தங்கச்சி அம்மா சுகந்தி, பொற்றாமர குலைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, அம்மா என்னம்மா நடந்தது தங்கச்சி?
அண்ணா, அண்ணா, பொற்றாமரைக்குளம் தண்ணீருக்கு சென்றேன் அல்லவா?
அம்மா கண்ணாகோ,
இந்நாட்டு அமைச்சர் கருணாகரன் என்னை கற்பழித்து கொலை செய்து விட்டார் அண்ணா.
ஐயோ தங்கச்சி சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா. சுகந்தி, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தான் அம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே அம்மா. சுகந்தி அம்மா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. சுகந்தி அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தா தங்கச்சி,
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்தார்.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தா பாட்டினிலே உன் துயரம் பாடிட என் வைத்தா எழுதினிலே கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெரும் சதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்தார்.
தங்கச்சி அம்மா, தங்கச்சி
பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தார்.
அம்மா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. ஐயோ அம்மா, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா. தங்கச்சி
ஆ ஆ ஆ
தங்கச்சி அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன், சொத்து சுகம் வேண்டானே சொந்த மகனி நினைத்தேன். தங்கச்சி,
சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகமே நான் சொந்தமென நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேண்டானே சொந்தமத நீ நினைச்ச அண்ணனை விட்டு நீ எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ? நான் வளர்ந்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாமா. கண்ணீரில் நீராச்சே, அந்த கடவுளும் நீயாச்சே.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய்.
தகச்சி,
பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய்.
ஐயோ அம்மா,
ஆ ஆ ஆ வந்துடு வந்துடு தானா வந்துடு வந்துடு வந்துடு.
தகச்சி, தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பாலை தந்திருப்பான். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தே. தகச்சி,
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா. அண்ணன் உன்னை அன்பாளி பாசப்பால் ஊட்டி வந்தே.
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பாலை தந்திருப்பான். அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன். பள்ளிக்கு நான் உன் அனத்தி உன் அழகை ரசித்தேன். பட்டமெல்லாம் நீ பெற்று யமன் சட்டப்படி கொன்றானே. நாட்டையால நீ பிறந்து நாட்டடியும் ஆளுகின்றாய். நானிடமே கூற்றும்படி ஏமாற்றி நீயும் சென்றாய். வாரிசு போயாச்சு, இனி யாரிடம் கேட்பே?
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தாய். பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய். ஆ ஆ ஆ
தங்கச்சி, அம்மா சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தான் அம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே அம்மா. உனக்கு அழகான ஆடவனை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே அம்மா. இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே, இந்த அண்ணனை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா. தங்கச்சி, விட மாட்டமா, விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்த அமைச்சர் கருநாகத்தை லேசில் விட மாட்டோமா. இப்போது என் தங்கையின் சபத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா சுகந்தி, சுகந்தி.